இறைப்பற்று பெரும் ஆதாயம் தருவதுதான், ஆனால் மன நிறைவுள்ளவர்களுக்கே தரும். 1 திமொத்தேயு 6ஆம் அதிகாரம் 6வது வசனம். போதும் என்ற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். மிக அருமையான திருமறை வாசகம் இதனால ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நான் அயல் நாட்டிற்கு சென்ற பொழுது அங்கே எனக்கு ரொம்ப அந்த கடை வீதிகளில் நடப்பது ரொம்ப பிடிக்கும். அந்த கடை வீதிகளில பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான இசை போட்டிருப்பாங்க. ஐரோப்பிய நாட்டில் இருந்த நல்ல மியூசிக் இருக்கும். அதுல பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் ஸ்கின் பீப்புளெலாம் என்ன பண்ணா அந்த ரெட் கலர்ல ஷூஸ் போட்டிருப்பாங்க லேடிஸ் எல்லாம். அந்த அந்த மியூசிக் கேட்டுட்டே அவங்க என்ன பண்ணா அந்த சாலையில நடப்பாங்க. அப்படியே டக் டக் டக்குன்னு ஒரு சவுண்டு. மற்ற நம்மள மாதிரிலாம் ரொம்பலாம் ரொம்ப பேசிட்டு சிரிச்சுட்டு அப்படியெல்லாம் இல்லை, ரொம்ப அமைதியா அந்த மெல்லிய இசையை கேட்டுட்டு இவங்க ஒரு புறம் நடந்துட்டு போவாங்க. அந்த இசை நம்ம வாழ்க்கையில அப்படியே நம்ம அழகா அப்படியே எங்கேயோ கொண்டு போகும். மனசுக்கு அப்படியே ரம்மியமா இருக்குங்க. அப்போ இதெல்லாம் நான் என்ன பண்ணுவேன், ரசிச்சுட்டு தினந்தோறும் கடைகளுக்கு போவேன். நான் உயர்கல்விக்காக போன நேரம் அது. அப்போ ஒவ்வொரு கடைகளுக்கா ஏறி இறங்கி பார்ப்பேன், டைம் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். அப்போ ஆனால் எந்த பொருளும் வாங்க மாட்டோம். ஏன்னா நான் உடனே கால்குலேட் பண்ணுவேன், இந்தியன் ருபீஸ் ஒரு ஐயோ இவ்வளோ காசா அப்படின்ட்டு. இன்னொன்று நமக்கு அது தேவையில்லாத இருக்கு. அதனால நான் என்ன பண்ணுவேன், இதெல்லாம் புதுசு புதுசாக சில விஷயங்களை பார்க்கும், இதெல்லாம் இந்த நாட்டில் இவ்வளோ இருக்கா அப்படின்ட்டு. அப்போ ஒவ்வொரு கடையா ஏறி வருவேன், எதையும் நான் வாங்க மாட்டேன். இதை யோசிக்கும் போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. ஒரு மிகப்பெரிய ஒரு தத்துவ ஞானி, கிரேக்க தத்துவ ஞானி சாக்ரடீஸ், அவர் என்ன செய்வாரா, தினந்தோறும் இது போல கடைகளுக்கு போயிட்டு தினந்தோறும் போவாராம். போயிட்டு ஒவ்வொரு கடையா ஏறி ஏறி இறங்குவாராம். எல்லா பொருட்களையும் பார்ப்பார், எல்லாத்தையும் தொட்டு தொட்டு பார்ப்பார், ரசிச்சு பார்ப்பார். ஆனா எதையும் வாங்க மாட்டார். அப்போ ஒரு நாள் அந்த ஒரு கடையினுடைய முதலாளி வந்து கேட்டாராம், ஐயா சாக்ரடீஸ் ஐயா, நீங்க பெரிய தத்துவ ஞானி, ஆனா தினந்தோறும் வரீங்க, இந்த பொருட்களை பாக்குறீங்க, தொட்டு பாக்குறீங்க, ரசிக்கிறீங்க, ஆனா ஒன்னே நீங்க வாங்கிட்டு போக மாட்டீங்களே, ஏன் அப்படின்னு கேட்டான். அதுக்கு சாக்ரடீஸ் பதில் சொன்னாராம், ஒண்ணு இல்ல, நான் பயன்படுத்த முடியாத, எனக்கு தேவையில்லாத, உபயோகம் அற்ற காரியங்கள், பொருட்கள் இந்த உலகத்துல இவ்வளோ இருக்கா அப்படின்னு நான் பார்க்குவேன், அப்படி வேந்து போவேன் அப்படின்னு வரான். எனக்கு தேவையானது இல்லைல்ல, எனக்கு தேவையான அளவுக்கு எனக்கு போதுமானது எனக்கு இருக்கு. அப்போ எனக்கு போதுமானது அளவுக்கு இருக்கு, ஆனால் தேவையற்ற ஆடம்பரமான காரியங்கள், தேவையில்லாத பொருட்கள் இந்த உலகத்துல இருக்கா? இன்னைக்கு நம்ம அதுதான் செய்யறோம். நிறைய நேரங்கள்ல இந்த கடன் பிரச்சனையில மாட்டிட்டேன் மாட்டிட்டேன் நிறைய பேர் ஜெபிப்பாங்க.
என்னன்னா கடன்ல தேவையான அளவுக்கு மட்டும் போதும், இது என்னுடைய வாழ்க்கைக்கு இது அடிப்படை தேவை போதும் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. மற்றவங்களை பார்த்து நாம என்ன செய்யணும், நாமும் அதே போல வாழணும், அதே போல நாமும் நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும்னு சொல்லி தேவையற்ற பொருட்களை வாங்கி வீட்டிலே நிரப்பிக்கொண்டே இருக்கிறோம். இடமே இன்னைக்கு போதலை. அப்ப எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டிய ரூம்ஸ் எல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ற ஒரு நிலைமையில இருக்கிறோம். ஏன்னா சில பொருட்களை மூட்டை கட்டி மேல தூக்கி போட்டு வச்சிருக்கோம், பயன்படுத்த முடியாத பொருட்கள். அப்ப அதெல்லாம் என்ன செய்யறது? அப்ப தேவையற்ற பயன்பாடற்ற பொருட்கள்லாம் வீட்டுல இருந்து இன்னைக்கு எடுங்க. தேவையோ எத்தனையோ பேருக்கு தேவையில இருக்கிறாங்க. மூட்டை கட்டி நம்ம பயன்படுத்தாமல் அது பாரம்பரியமா அப்படியே வந்துட்டு இருக்கு. அது என்ன இருக்குன்னே தெரியாது. சில நேரங்களில் நமக்கு நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணி தேவையற்ற காரியங்களை வீட்டுல இருந்து தூக்கி எடுத்து தேவையுள்ளவனுக்கு கொடுத்து அதுல நமக்கு புண்ணியம் கிடைக்கும், அது தர்மம். அது பாருங்க, சாக்ரடீஸ் சொன்னார்ல. அப்போ இதை நம்ம யோசிக்கும் போது நம்ம கூட வாழ்க்கையில தேவையற்ற காரியங்கள் நிறைய இருக்குங்க. நம்ம வாழ்க்கையில இதுதான் நமக்கு தேவையானது. அப்போ நமக்கு இந்த உலகத்துல பிறந்துட்டோம், வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்போ நிறைவாழ்வை நோக்கி நம்ம பயணிச்சுட்டு இருக்கிறோம். அப்ப அந்த பரலோக வாழ்வை நோக்கி போயிட்டு இருக்கோம். அப்போ நமக்கு தேவையானது என்ன? அப்போ அதை மட்டும் நம்ம என்ன பண்ண கடைபிடிக்கிறோம். அப்ப நான் பரலோக வாழ்வுக்கு என்னுடைய வாழ்க்கை, நான் இப்ப வாழற வாழ்க்கையை நாங்க கொண்டு போகணும். அப்ப அதுக்கு எனக்கு துணையாய் இருப்பது என்ன? அப்போ அதை நம்ம பிடிச்சு கொள்ளணும். அப்ப தேவையற்ற காரியங்கள் இந்த உலகத்துல நமக்கு அதிகமா இருக்கு. ஒருவேளை நம்ம கிட்ட இறைவனுக்கும் நமக்கும் இடையே அந்த பாலம் இல்லாமல் இருக்க தேவையற்ற காரியங்கள் இருக்குல்ல, தடையாக இருக்குல்ல, அதையெல்லாம் தகர்த்தெறிய ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். அப்போ தேவையற்ற காரியங்களை தகர்த்தெறிந்து விட்டு ஆண்டவரோடு இயேசுவோடு நாம் பயணிப்பதற்கு என்னெல்லாம் தேவை, இயேசுவுக்கு எதெல்லாம் பிடிக்கும், அப்போ ஆண்டவருக்கு என்னெல்லாம் விரும்பினார், அந்த விருப்பத்தை நாம் நிறைவேற்ற நம்மை கையளிப்போமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, போதும் என்ற கூடிய மனதோடு நாங்கள் வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.